இப்போது paraolympic வந்து நடைபெற்று கொண்டு இருக்குது. இது மாற்றுத்திறனாளிகளுக்கான பாரா ஒலிம்பிக்கு. இந்த பாரா ஒலிம்பிக்கில் இந்தியா சார்பில் நிறைய வீரர்கள் பங்கு பெற்றிருக்கிறாங்க. இன்றைக்கி இது மாரியப்பன் கூட வெண்கல பதக்கத்தை பெற்றிருக்காரு. இன்றைக்கி நம்ம குறிப்பாக யாரை பற்றி நான் சொல்ல போகிறேன் அப்படின்னா, தீப்தி ஜீவன்ஜி அப்படின்னு சொல்லி ஒரு தடகள வீராங்கனை தீப்தி ஜீவன்ஜி. இவங்க வாராங்கல் அப்படிங்கிற பகுதியில் ஆந்திர மாநிலத்தில் இவங்க வசித்து வராங்க. இவங்க தன்னுடைய அதீத திறமையினால் 400 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தை 55.82 வினாடிகளில் கடந்து சாதனை புரிஞ்சிருக்காங்க. இந்த தீப்தி ஜீவன்ஜி பிறக்கும் பொழுது முகம் வந்து சற்று இவங்களுக்கு வித்தியாசமாக இருக்குமா, கருப்பாக இருப்பாங்களாம். அதனால் இவங்கள பார்க்க வந்த கிராமத்து மக்கள், உறவினர்கள்லாம் இந்த பொண்ணு கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்குது, குரங்கு மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொல்லி இவங்கள கிண்டல் பண்ணுவாங்களாம். இவங்க இந்த தீப்தி ஜீவன்ஜி வளர வளர இவங்களை கிண்டல் பண்ணுறது எல்லாமே வந்து இவங்களுக்கு புரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் தன்னுடைய அம்மாவாகிய தனலட்சுமி ஜீவன்ஜி கிட்ட வந்து ரொம்பவே வருத்தப்பட்டு சொல்லுவாங்களாம். அம்மா, என்னை எல்லாரும் குரங்கு மாதிரி இருக்கிற நீ அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்போ அவங்க அம்மா வந்து அவங்களுக்கு தீப்தி ஜீவன்ஜிக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்து சமாதானப்படுத்துவாங்களாம். இப்படி நாட்கள் உருண்டோடிச்சு. உறவினர்கள் அவமானப்படுத்தினாங்க, நண்பர்கள் அவமானப்படுத்தினாங்க, கிராமத்து மக்கள் எல்லாருமே அவமானப்படுத்தினாங்க தீப்தி ஜீவன்ஜியை. நீ குரங்கு மாதிரி இருக்க, நீ மனநலம் பாதிக்கப்பட்டவ அப்படின்லாம் சொல்லி. ஆனால் இந்த தீப்தி ஜீவன்ஜி தன்னுடைய நோக்கத்தில் அவங்க குறிக்கோளாக இருந்து வெற்றி ஒன்று தான் என்னோடய இலக்கு அப்படின்னு இந்தியாவுக்காக விளாண்டாங்க. இன்றைக்கி அந்த விளையாட்டில் 400 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் அவங்க இன்றைக்கி வெண்கல பதக்கத்தை பெற்று கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி எல்லாராலுமே அவங்க வந்து அவமானப்படுத்தப்பட்டிருந்தாலும் இன்றைக்கி இந்தியாவுடைய ஒரு சிறப்புமிக்க ஒரு பெண்ணாக இந்த பேரா ஒலிம்பிக்கில் தீப்தி ஜீவன்ஜி தன்னுடைய வெற்றியை நிலைநாட்டியிருக்காங்க. இவங்களுக்கு பிரதமர் மோடி உட்பட அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் எல்லாருமே வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. எந்த இடத்துல அவமானப்பட்டாங்களோ அந்த உறவினர்கள் மத்தியில், நண்பர்கள் மத்தியில், கிராமத்து மக்களுடைய மத்தியில் இவங்க வந்து இன்றைக்கி இந்தியா முழுக்கும் உலகம் முழுக்கும் பேசக்கூடிய ஒரு பேசுபொருளாக ஆகியிருக்காங்க. அழகு, அவங்க சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, அழகு வந்து என்றைக்குமே நிரந்தரம் கிடையாது, திறமை தான் என்றைக்குமே நிரந்தரம். நான் திறமையை நம்பினேன், நான் ஜெயித்தேன் அப்படின்னு சொல்லி இளைஞர்களை உற்சாகப்படுத்தியிருக்காங்க. என்னை எல்லாருமே அவமானப்படுத்தினாங்க, குரங்குன்னாங்க, மென்டல்னாங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டி நான் வெற்றி பெற்றிருக்கேன்.
இன்றைக்கி ஒட்டுமொத்த இந்தியா, உலகமே, தேசமே என்னை திரும்பி பார்க்க வச்சிருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னை ஊக்கப்படுத்தின பெற்றோர்களும் என்னோடய பயிற்சியாளர்களும் தான் அப்படின்னு சொல்லி அவங்க தன்னுடைய வெற்றியை வந்து இன்றைக்கி பதிவு செஞ்சு இன்றைக்கி வந்து அவங்க ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில் தான் இந்த விஷயத்தெல்லாம் அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க.